Praise the Lord. 42வது நாளுக்கு வந்துட்டோம் பாருங்க. இன்னைக்கு நமக்கு ஆண்டவர் ஏசாயா 40வது அதிகாரம் 11வது வசனம், ஆயனை போல தன் மந்தையை அவர் மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தம் கைகளால் ஒன்று சேர்ப்பார், அவற்றை தம் தோளில் தூக்கி சுமப்பார், சினை ஆடுகளை கவனத்துடன் நடத்தி செல்வார் அப்படிங்கிற ஒரு வசனமும் 46வது ஏசாயா 46வது இதில் 4வது வசனம், முதுமை வரைக்கும் நான் அப்படியே இருப்பேன், நரை வயது வரைக்கும் நான் உங்களை சுமப்பேன், உங்களை உருவாக்கிய நான் உங்களை தாங்குவேன், நானே சுமப்பேன், நானே விடுவிப்பேன் அப்படிங்கிறாரு. அப்போ பாருங்க, ஒரு ஆட்டை மேய்க்கிற ஒரு ஆயனை போல அவரை பார்க்குறோம் பாருங்க. இங்கே அவர் நம்மளை கைகளால் ஒருங்கிணைத்து தோளில் போட்டு தூக்கி சினை ஆடை வருந்தி ஓட்டிட்டு போவாங்களா எந்த ஆயக்காரனாவது? அது போல் நம்மளை எப்பப்போ எப்படி பக்குவமாக நடத்தணுமோ அப்படி நடத்துவார். இப்போ உங்கள் வாழ்க்கையில் ஹாஷான டைம் இருக்குதா? ரொம்ப கிரிட்டிக்கல் பீரியட் இருக்குதா? இந்த சூழ்நிலையில் உங்ககிட்ட இந்த ஜபத்தை கொண்டு வர்ற எனக்கும் கூட அநேக டஃப் டைம் இருந்திருக்கு. ஆனால் எல்லாத்துலேயும் ஏசப்பா செய்த ஏதாவது ஒரு நன்மை இருக்கும்ல, அதற்காக நீங்கள் துதித்து பாருங்களேன். அவர் உங்களை நரை வயது வரைக்கும் தாங்குவார், அப்படியே சுமப்பார். உங்களுக்கு விடுதலை அவரால் மட்டும்தான் கொடுக்க முடியும். நீங்கள் ஏதாவது ஒரு மனுஷனை நம்பிட்டு இருக்கீங்களா? இவங்க என்ன விடுதலை கொடுத்துருவாங்க, இவங்க தான் எனக்கு எல்லா வேலையும் முடிச்சு கொடுப்பாங்க நம்புறீங்களா? அந்த நம்பிக்கையை மாற்றிட்டு நம்ம ஏசப்பா மேலே நம்பிக்கை வைங்க. ஆண்டவர் இன்றே இப்பொழுதே உங்களுக்கு அந்த அற்புதம் செய்வார். அது கணவனாக இருந்தால் கூட, உங்கள் பிள்ளையாக இருந்தால் கூட, உங்கள் மனைவியாக இருந்தால் கூட, எந்த உறவுகளையும் விட மாறாத ஒரே தேவன் நம் இயேசு கிறிஸ்து. அவர் மேலே உங்கள் நம்பிக்கை வைங்க. ஜெபம் பண்ணலாம். அன்பும் இரக்கம் உள்ள நல்ல தகப்பனே, ஒரு ஆயனை போல நீங்கள் எனக்கு இருக்கீங்கப்பா. நீரே என்னுடைய நல்ல மேய்ப்பன் ஆண்டவரே. நான் உங்கள் ஆட்டுக்குட்டியாக இருக்க விரும்புகிற ஆண்டவரே, என்னை தோளில் தூக்கி சுமந்து கொள்ளுங்கப்பா. சினை ஆட்டை போல என்னை பாதுகாப்பாய் நடத்தி செல்லுங்கப்பா. என் வாழ்க்கையில் வந்த துன்பங்களை நினைத்து பார்த்தா என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியலப்பா. உங்க அன்பு என்னை சுமக்கும் என்று நம்புகிற ஆண்டவரே, ஆண்டவரே, இதுவரைக்கும் நான் துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாக என்னை மகிழ பண்ணுவீர் என்பதை நான் நம்புகிறேன் ஆண்டவரே. வரக்கூடிய நாளில் முதுமை வர என்னை தூக்கி சுமப்பீங்கப்பா. நிச்சயமாகவே நீங்க மட்டும்தான் என்னை விடுவிப்பீங்க நான் நம்பி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.